வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி கல் சட்டியில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெந்தயமும் போட்டிருக்கு லைட்டாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போடுறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் வந்து நமக்கு அதிகப்படியான இந்த கொலஸ்ட்ரால் வரதுலாம் குறைக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கோம். எப்போயுமே மீன் குழம்பு வைக்கும்போது சின்ன வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மத்தி மீன் சொல்லுவாங்க, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா காளை மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் குழம்பு தான் இப்போ வைக்க போகிறோம். இந்த சின்னதாக இருக்கக்கூடிய இந்த மீனில் நம்ம உடலுக்கு தேவையான ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நம்ம ஊற்றி லைட்டாக கொஞ்சம் வதக்கிட்டே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போயிடும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இப்போ சொன்னோம் பார்த்தீங்கன்னா சின்ன மீனில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது உடம்புக்கு புரோட்டீன் மட்டும் தரது இல்லாமல் நிறைய இரும்பு சத்து, வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த சின்ன சின்ன மீன்கள் இருக்குது. அதனால் இந்த மீன்களை வறுத்து சாப்பிட்றதோட நம்ம குழம்புல போட்டு சாப்பிட்றது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மத்தி மீனில் பார்த்தீங்கன்னா முள் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் இது வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மாரெலாம் இதை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் போடணும். தேவையான அளவு உப்பு. நீங்கள் உப்பு போடும்போது குழம்பு கூட்டிகிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அந்த குழம்பு எடுத்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உப்பு எவ்வளோ இருக்குன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ஒரு உப்பு போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் க உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டால் போதும். ஏன்னா அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். கொஞ்சம் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த கரம் மசாலா பொடியும் இந்த சில்லி பவுட்ரு விற்கும் பாருங்கள், அந்த சில்லி பவுடரும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போட்டாலும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க தனியா பொடி கூட போடுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டாச்சு. இந்த கல் உப்பு என்னென்னா தேவையான அளவுக்கு போட்டிங்கன்னா அது கரைய கரைய கொஞ்சம் உப்பு அதிகமாகும். அதனால் கொஞ்சம் அப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை எடுத்து வச்சு அதை கரைச்சி அதில் ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அதுக்காக இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம சாதா தண்ணி தான் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நேரத்தில் புளி தண்ணியை ஊற்றி பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றும் போது புளி தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கங்க. ஓகேங்களா?
ஒன்றும் இல்லைங்க, வெறும் சிம்பிளான குழம்பு தான். இது என்னென்னா, நம்ம வந்து ஊர் சைடெலாம் வைக்கும்போது அந்த தண்ணியோட வாட்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊரில் கிணத்துலேருந்து எடுக்கக்கூடிய தண்ணியோட இது இன்னும் சுவையாக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். அதனால தான் அப்படி செஞ்சாங்க. அது வெளியில் வந்து விறகு அடுப்பு வச்சு செய்வாங்க. நம்ம விறகு அடுப்புலாம் செய்கிறதுல நம்ம ஸ்டவ்வில் செய்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா, நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதி வரும்போது அந்த நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை போட்டு, அந்த மீனை ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டினா மீன்லாம் உடஞ்சிரும். அந்த ஒரு கொதி வந்தோடனே போட்டு மூடி வச்சு கொஞ்சோடனே இறக்கிட்டா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா இது போல் நிறைய வீடியோலாம் வரும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது எங்களுக்கு நல்லதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து அடுத்து வர வீடியோவுக்கு போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்சு வச்சிங்களா. இப்போ வந்து லைட்டாக கலரி விட்டுட்டு கொதிக்க வைப்போம். அது கொதித்த உடனே இறக்கிட்டு அதில் கொஞ்சம் பெப்பர் பொடி, மிளகுத்தூளை போட்டு இறக்கி வச்சுட்டா குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து வச்ச கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இது பாருங்கள், மீன் அதிகமாக வாங்குறதுனால கொஞ்சம் மீனை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் பாருங்கள் மஞ்சள் பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் கார்ன் பவுட்ரு, இதெல்லாம் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எலுமிச்சம்பழ சாறும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதை நாங்கள் அப்புறம் வறுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிக்கிறதுக்குள்ளே குழம்பு வந்து ரெடி ஆகிடும். குழம்பு இறக்கி வச்சு தான் பார்த்துக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெரி சிம்பிள், சாப்பிட்டு பார்த்தப்போ அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு, பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சை சாறை ஊற்றிட்டோம். இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டா போதும், மீனில் நல்லா ஊறிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது பண்ணி வைக்கக்கூடிய நேரத்தில் குழம்பு நல்லா கொதித்து குழம்பு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இதை ஓரம் கட்டிட்டு குழம்பு பார்க்க போயிட்டோம். பாருங்கள், குழம்பு பார்க்க போய் குழம்பு திறந்தால் நல்லா வாசனையாக கம கம்மன்னு இருந்தது. அதில் பாருங்கள், அந்த மீனை போட்டு ரொம்ப கலராமல் லைட்டாக கலரி விட்டு ஒரு கலர் கலர்னால் போதும், இல்லைன்னா மீனும் உடஞ்சிடும். ஓகேங்களா, கலரிட்டு அப்படியே மூடிட்டு அதுக்கப்புறம் பெப்பரை போட்டு இறக்கி வச்சுட்டோம். பாருங்கள், இப்போ பெப்பர் போடணும். பெப்பரு இது மேலே வந்து பெப்பரை தூவிட்டு இறக்கியாச்சு. குழம்பு அருமையாக வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடுவது A J cooking channels Anbazhagan. Okay friends, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.